பிளவுண்ட மலையே புகலிடம் ஈயுமே பக்கம்.
ஆண்டவருடைய மகா பரிசுத்தமான நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ரட்சிப்பின் கன்மலையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் எக்ஸோடஸ் டிவி Arulurai Thuligal வழியாக இந்த நல்ல நாளின் காலை வேளையில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். ரட்சிப்பின் கன்மலை ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து. வேதத்தில் உள்ள ரெண்டு முக்கியமான மலைகளை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். நம்முடைய ரட்சிப்புக்கு காரணமான ரெண்டு மலைகள். ஒன்று சீனாய் மலை, மற்றொன்று சியோன் மலை. Mount Sinai and Mount Zion. பத்து கட்டளைகள் உலகில் உள்ள எல்லா ஜனங்களும் அறிந்திருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள இருநூற்றி முப்பதுக்கும் மேலான நாடுகள் இருக்கிறது. எல்லா நாடுகளுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் எல்லா மொழி, நிறம், ஜாதியில் உள்ள யாவருக்கும் போதுமானதான ஒரே விதிமுறைகள் அந்த பத்து கட்டளைகள். அந்த பத்து கட்டளைகள் நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அநேகர் அந்த பத்து கட்டளைகளை அவங்க ஃப்ரேம் பண்ணி வீட்டில் கூட வைத்திருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் இந்த பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டதான அந்த மலையை குறித்து நாம் சிந்திக்கும் போது அந்த மலை தேவனுடைய பயங்கரத்தை வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு மலை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகம் அனைத்திற்கும் ஒரே தேவன் கர்த்தராகிய தேவன். அவருடைய மகத்துவத்தை அந்த சீனாய் மலையில் நாம் காண்கிறோம் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. பாருங்கள், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அன்றியும் தொடக்கூடியதும் அக்கினி பற்றி எரிகிறதுமான மலையினிடத்திற்கும். அந்த மலையினுடைய தன்மைகளை கவனியுங்கள். பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்ட தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லப்படுகிற மகத்துவம் உள்ள தேவன், தேவனாய கர்த்தர், நான் ஒருவரே கர்த்தர், வேறே தேவன் இல்லை என்று முழங்கும் சத்தத்தோடு கூட அந்த சீனாய் மலையில் கொடுக்கப்பட்டதான அந்த கட்டளைகளை இந்த நாளின் காலையில் நாம் சிந்திக்க வேண்டும். அந்த கட்டளைகள் உலகத்திற்கு கொடுக்கப்பட்டதினால்தான் உலகத்தில் உள்ள ஜனங்கள் நியாயம் என்றால், விதி என்றால், நியாயப்பிரமாணம் என்றால் என்பதை அறிந்து கொண்டார்கள். தேவன் யார் என்பதையும் அறிந்து கொண்டார்கள். அந்த மலையை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? தொடக்கூடியதும் அக்கினி பற்றி எரிகிறதுமான மலை மாத்திரமல்ல, மந்தாரம், இருள், பெரும் காற்று என்றும் வாசிக்கிறோம். எக்கால முழக்கம் மாத்திரமல்ல, வார்த்தைகளுடைய சத்தம். தேவனாய கர்த்தர் முழங்கினார் என்று வேதம் கூறுகிறது. நான் பரிசுத்தர் என்பதை வெளிப்படுத்தும் அந்த மலை. அந்த மலையை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அது வந்து வார்த்தைகளுடைய சத்தம். அந்த துனி, அந்த வார்த்தைகளுடைய சத்தத்தை குறித்து வாசிக்கும் பொழுது அவருடைய கோபம் அவருடைய மகத்துவத்தை விளங்க பண்ணுகிறது. ஆனால் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை எழுதினவர் சொல்றார், அந்த சத்தத்தினிடத்திற்கும் மலையினிடத்திற்கும் நீங்கள் வந்து சேரவில்லை. ஏனென்றால் அந்த மலையில் உள்ள சத்தத்தை கேட்டவர்கள் பின்னும் தங்களுக்கு வார்த்தை சொல்லப்படாதபடிக்கு வேண்டிக் கொண்டார்கள். ஆண்டவரே, நீர் பேசாதிரும் என்று சொல்லி அவருடைய பயங்கரத்தை, மகத்துவத்தை அந்த இடத்துல அவங்க அறிந்து கொண்டார்கள். ஆண்டவரே, மறுபடியும் நீர் பேச வேண்டாம். பாருங்கள், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், ஏனெனில் ஒரு மிருகமாகிலும் மலையை தொட்டால் அது கல்லெறியுண்டு அல்லது அம்பினால் எய்யுண்டு சாக வேண்டும் என்று சொல்லப்பட்ட கட்டளையை ஜனங்கள் சகிக்க மாட்டாதிருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. மோசே கூட இருபத்தி ஓராம் வசனம், மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளவு பயங்கரமாய் இருந்தது. இதுதான் பத்து கட்டளைகள் உலகத்திற்கு கொடுக்கப்பட்டதான, மனுமக்களுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்ட இடம். அது உண்மைதான். ஆனால் அந்த பத்து கட்டளைகளையும் மனிதர்கள் கடைபிடிக்க முடியாதபடி திகைத்து கொண்டிருந்தார்கள். அதை அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய ஒரு சிறு உறுப்பை கூட கடைபிடிக்க முடியாதபடிக்கு மனிதர்கள் பாவத்தினால் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரட்சிப்பின் கன்மலையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஜனங்கள் யாவரும் தன்னை தொட்டு தன்னை அணுகும்படியாக, தன்னை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஆக்கியோன் கூறுகிறார், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அந்த மலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த மலை குறித்து இவ்வாறு சொல்ல, நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும், இரண்டாவது ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும், ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்களிடத்திற்கும், பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும், யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும், பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளின் இடத்திற்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும், ஆபேலினுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசும் தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். நீங்கள் வந்து சேரக்கூடிய இடம் இந்த ரட்சிப்பின் கன்மலையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதனுடைய அம்சங்கள் ஏராளம் ஏராளம். எல்லாவற்றுக்கும் மேலாக அதில் அநேக காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீயோன் மலை அது ஒரு மகிழ்ச்சியினுடைய மலை, அது நித்தியத்தை காண்பிக்கிறது. ஜீவனுள்ள நகரமாகிய பரம எருசலேமை அது காண்பிக்கிறது. அங்கே அக்கினி பற்றி எரிந்தது, இங்கே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்ததான ஒரு அருமையான ஒரு இடம். ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்கள் இருக்கிற இடம், பரலோகத்தில் பேரெழுதி இருக்கிற முதற் பேரானவருடைய சர்வசங்கமாகிய சபை, யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவன், எல்லாவற்றுக்கும் மேலாக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கும் நாம் வந்து சேர்ந்தோம். இந்த இயேசு கிறிஸ்து யார்? ஆபேலினுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். ஆபேலினுடைய ரத்தம் என்ன சொன்னது? என்னை கொலை செய்த சகோதரன் என்று சொன்னது. ஆனால் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து தன்னுடைய சகோதரர்களாலே கொலை செய்யப்பட்டார். அவர் சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. மன்னிப்பை வழங்கினார். இந்த மலை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இது ரட்சிப்பின் கன்மலை என்று வேதம் கூறுகிறது. அந்த சீயோன் மலையினிடத்திற்கு நீங்கள் இன்னும் வந்து சேரவில்லை என்றால் இந்த நாளிலே மகத்துவமுள்ள இந்த தேவனிடத்திற்கு வாருங்கள். இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நித்தியமான மகிழ்ச்சியும் சீயோன் பர்வதத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாயிருக்கக்கூடிய ஒரு நித்திய ராஜ்யத்திற்கு உங்களை ஆண்டவர் அழைத்து கொண்டு போவார். இந்த கன்மலையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒரு பொழுதும் வெட்கப்படுத்த மாட்டார். இந்த கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். அந்த மலையினிடத்திற்கு நாங்கள் வந்து சேர்ந்தோம். நீங்களும் வந்து சேர உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன், ஆமீன்.